Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். 10, 11 தொழில், அதே போல லாபம் ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு 10, 11 சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் மிதுன ராசி நண்பர்களுடைய ராசி பலன். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் இருக்குதுங்கிறத பார்ப்போமே. சரி, இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 11ல் 7 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். இதை 7 10ஆம் வீட்டில் போய் குரு பகவான் உட்காந்தாருன்னா கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லுவோம். இந்த ராசிக்கு 7 10க்குரிய குரு பகவான் 11ல் இருக்கார். இருந்தாலும் அவருடைய பார்வை 3 5 7ல் இருக்குது. மூன்றாம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைச்சதுனாவே உங்களுடைய தைரியம் ரொம்ப விருத்தியாகும். நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும், நல்ல முயற்சிகள் இருக்கும், முயற்சி வெற்றியாகவே அமையுமா. பல வழக்குகள் எல்லாம் இருக்குது. நீண்ட நாள் நடந்துட்டு இருந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். உங்களுடைய சகோதர வழியிலே ஒரு இணக்கமும் உங்களுடைய சகோதரர்களுடைய ஆதரவும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த தை மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. சரி, ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறாரே, அதே போல் ஐந்தாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை கிடைச்சோன்னே திருமண காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான காலம். ஏன்னா ஐந்துக்குரிய சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு போகிறார். மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்குரிய சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வருவார். அப்போது தானாகவே திருமண சுப காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். அந்த இடத்த குருவினுடைய பார்வையோட வேற இருக்கு. அந்த இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பது இன்னும் விசேஷம். அதனால புத்திர பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏழுல குருவினுடைய பார்வையும் இருக்கு. ஏழாம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வை இருக்கு. இப்படி ஏழுல குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்ற காலத்துல எல்லாம் திருமணத்துக்கு ஒரு நல்ல அனுகூலமான காலகட்டம். திருமணத்தில் ஒரு அபிவிருத்திகள், ஒரு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், காரியம் அனுகூலமாகலை, நிச்சயம் ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் சோபக்கிருது வருடம் தை மாதம் அமைகின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதம் தான் இந்த மாதம். இருந்தாலும் உங்களுடைய ராசியாதிபதி பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 8க்கு போயிடுவார். அஷ்டமத்துக்கு போனோடனே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ஆறாம் வீட்டிற்குரிய செவ்வாயும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பிப்ரவரி மாதத்தில் 8ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். இப்படி ராசியாதிபதியும் 8ற்கு வந்து ஆறாம் வீட்டிற்குரியவனும் 8க்கு போவார். கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில். தை மாதத்தில் வர பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டிய காலங்களாக இருக்கு. இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவான், நிறைந்த பலனை தருவான்னு சொல்லுவோம். கல்வியில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் தான். 10ல் இருக்கக்கூடிய ராகு புதிய தொழில்களையும் தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படுத்துவார். இருந்தாலும் 4ல் கேது இருக்கிறார் இல்லையா, தாயாரினுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வாகனங்களில் கொஞ்சம் கொஞ்சம் சுப செலவுகளை எல்லாம், வாகனத்தை மாற்றுவதற்கு ஒரு செலவும், அல்லது வாகனங்கள் பழுதாவதால் சிறு சிறு செலவுகளையும் இந்த சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான கவனத்தை செலுத்தணுமா. சரி, 8 9க்குரிய சனி பகவான் 9ஆம் வீட்டில் ஆட்சியாகி அமர்கின்றார். மிதுன ராசி நண்பர்களுக்கு கொஞ்ச நாளாகவே அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பெல்லாம் இருந்தது. இதனுடைய பாதிப்பால் சுபகாரியங்கள் நிறைய முயற்சிகள் எல்லாம் தடை இருந்தது, நிறைய பலன் கொடுக்கல. இப்படியெல்லாம் நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் மாற்றத்திற்குண்டான மாதம். சனி பகவான் 9ஆம் வீட்டில் முழுமையாக பலன் அடைகிறார், முழுமையாக பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கிறார். நிச்சயம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம் இந்த தை மாதம். சோபக்கிருது வருடத்தில் வரக்கூடிய தை மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழில் பொருளாதார வளர்ச்சி எல்லாம் நிச்சயம் அபிவிருத்தியான மாதம்தான் இந்த சோபக்கிருது வருடம் தை மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.